அடுத்த செய்தியாக, இந்த வேங்கை வயலில் குடிக்கக்கூடிய தண்ணீரில் மலம் கலந்த இஷ்யூ கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாகவே இந்த அரசின் மீது மிகப்பெரிய களங்கமாகவே இருந்தது. அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியாக நீதிமன்றமுமே ஏகப்பட்ட முறை என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அப்படின்னு கேள்விகளை எழுப்பியிருந்தது சார். சில வாரங்களுக்கு முன்னாடி தான் ஒரு மூவரை குற்றவாளியாக தமிழக அரசு வந்து நிப்பாட்டி இவர்கள் தான் அதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் எந்த பகுதியில் இருக்கிறாங்களோ அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மீதே பழி போடுறதாக சொல்லி பல்வேறு அரசியல் கட்சிகளுமே வந்து இதை வந்து சரியான முறையில் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போராட்டத்தெல்லாம் முன்னெடுக்க போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க சார். இப்போ விசிகா கட்சியின் தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ முறையான விசாரணை நீங்கள் வச்சு கரெக்டான குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படின்னா இந்த மதத்தை விட்டே நாங்கள் மாறிடுவோம், இந்த மதத்தில் தொடர்வதனால்தான் இந்த அவலத்தை எல்லாம் நாங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது, நாங்கள் மதம் மாறுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் அவர்களை மதம் மாற்றிவிட்டு இந்த ஆள் இந்துன்னு இருக்கக்கூடாது. போறதா இருந்தால் திருமாவளவன் மாறிடணும். ShreeTV மூலமாக திருமாவளவனுக்கு நான் சொல்லுகிறேன், அந்த மக்கள் மாறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்ட் வேலை பார்க்காதீங்க, ஏஜென்ட் வேலை பார்க்காதீங்க. நீங்களும் அவரில் ஒருவர்னா நீங்க மதம் மாறி விடுங்கள். ஏன்னா மதம் மாறினா தான் அங்கே போன பிறகு ஒவ்வொரு ஜமாத்துக்கும் நீ அடிமைப்பட்டு கிடக்கணும், ஒவ்வொரு மௌலவிக்கும் அடிமைப்பட்டு இருக்கணும். நீ இருக்கிற உங்களுடைய வீட்டு பெண்கள் எல்லாம் இப்படி நடத்தப்படுவார்கள்ங்கிறது உனக்கு புரிய வரும். ஆகையினால திருமாவளவனுக்கு நான் சொல்லுவது, அவர்கள் மதம் மாறுவார்கள், இவர்கள் மதம் மாறுவார்கள், பூச்சாண்டி காட்டாதீங்க, நீங்க மதம் மாறுங்கள் தைரியம் இருந்தா. இதுதான் முதல் விஷயம். பண்ண மாட்டார், மாற மாட்டார். ஏன்னா அவர் புரோக்கரா இருக்கணும்னா அவர் ஹிந்துவா இருக்கணும். அவர் இந்த மதத்தில் இருந்தா தான் சர்ச்சில் இருந்து புரோக்கர் வாங்க முடியும், மாஸ்க்ல இருந்து புரோக்கர் வாங்க முடியும், ஜமாத்துல இருந்து சர்ச்சில் இருந்து புரோக்கர் வாங்க முடியும். புரோக்கர் தொழிலை விட்டுட்டு உண்மையிலேயே சுயமரியாதை மதம் மாறினா மாறி போயிரு, அவ்வளவுதான். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவதாக நாம என்ன சொல்றோம், திருமாவளவன் எப்போதுமே புரோக்கர் தான் சொல்றோம், அதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ வேங்கைவயல் பிரச்சனை தொடக்கத்திலிருந்து எல்லாருக்கும் அது தெரியுங்க. தெரியாதுன்னு யார் சொன்னா? அந்த மாவட்ட ஆட்சியர், அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியருக்கு தெரியும், இப்ப இருக்கிற ஆட்சியருக்கும் தெரியும். பாரதிய ஜனதா கட்சியுடைய எஸ்சி மோர்ச்சாவுடைய அன்றைய மாநில தலைவர் உடனடியாக வேங்கைவயலுக்கு போனார். வேங்கைவயலுக்கு போயிட்டு வந்த உடனே இனிமேல் நாம் இதை பெருசாக இஷ்யூ பண்ண வேண்டாம், அது அவங்களுக்குள்ளேயே உள்ள பிரச்சனை என்பதை வெளிப்படையாக தலைமைக்கு சொன்னார். ஒரு சமுதாயத்தில் ஏதோ உட்பகையினால நடந்ததுங்கிறதுனால தான் அரசாங்கமே அதை வெளியில சொல்லறதுக்கு பயந்தது.
ஸோ அதனால தான் இத்தனை ஆண்டு காலம் நீட்டித்து இருக்காங்க அதை வெளியில் சொல்லாமல்.
ஆமா, வெளியில சொல்லாம இன்னொரு சமுதாயத்தை நீங்கள் குற்றம் சாட்டி, அதாவது குற்றவாளியை நீங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லாமல் இன்னொரு சமுதாயத்தை நீங்க ஃப்ரேம் பண்ணீங்கன்னா பாருங்க, திமுக அரசாங்கத்துக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஃப்ரேம் பண்றது தான் வழக்கம் எப்போதுமே. திமுக அரசாங்கம் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா வேங்கைவயல்ல அப்படியாவது செய்யல. ஏன் செய்யல? சென்சிட்டிவ். இல்லை, நீங்க யாராவது 3 பேரை வெளி ஜாதியிலேருந்து கொண்டு வந்து இவங்க தான் பண்ணாங்கன்னு சொன்னா அவன் தோலை உரிச்சு விடுவான் ஒண்ணு, அதுவும் தெரியும். அப்போ உண்மையை சொன்னால் திருமாவளவனுக்கு ஏன் கோபம் வருதுன்னு எனக்கு புரியல சார். முதல்ல ஒரு விஷயம், எல்லா ஜாதியிலையும் தவறு செய்பவர்கள் இருப்பார்கள், நல்லவர்களும் இருப்பார்கள். எங்க ஜாதியில தான் அப்படி பண்ணிருக்கவே மாட்டான்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு பைத்தியக்காரத்தனமா தெரியல. இதுல என்ன லாஜிக் இருக்கு? அப்ப திருமாவளவனுடைய உள்நோக்கம் எங்க என்ன நடக்கும், எப்படி மதம் மாத்தலாம். அதனால அதாவது திருமாவளவன் வந்து பிஹெச்டி பண்ணாருங்க. எதுல பிஹெச்டி பண்ணாரு? மீனாட்சிபுரம் கன்வர்ஷன்ல தான் பிஹெச்டி பண்ணாரு. அப்போ அந்த கன்வர்ஷன் ஏன் நடக்குது, எப்படி நடந்தது, என்ன பிரச்சனை நடந்தது, அந்த நேரத்தில் என்னென்னலாம் நடந்தது, எப்படி அந்த கன்வர்ஷன் அப்புறம் ஸ்டாப் பண்ணோம், எப்படி ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள ஸ்டாப் பண்ணது, எப்படி அந்த எஸ்சி பகுதிகளுக்கெல்லாம் பட்டியலின பகுதிகளுக்கெல்லாம் துறவியர்கள் போனார்கள், எல்லாம் தெரியும். அப்புறம் மீனாட்சிபுரத்தில் கன்வெர்ட் ஆனவங்க இன்னைக்கு என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு கதை வந்திருக்கிறது. அதனால் மீனாட்சிபுரம் கன்வர்ஷனுடைய அந்த மெத்தடாலஜி தெரிஞ்சதுனால இப்போ இதை பயன்படுத்துறதுக்கு திருமாவளவன் பார்க்கிறார். இப்போ அதில் இன்னொரு பெரிய மடைமாற்றம் இங்கே இருக்கிறது. என்ன மடமாற்றம் இருக்கிறது? திருப்பரங்குன்றம் ஒரு பிரச்சனை ஆகிக்கொண்டிருக்கிறது. இந்துக்கள் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அங்கே ஒன்று சேர்ந்து விட்டார்கள். நேற்று பழங்கானத்துல ஒரு மணி நேரத்தில் 20,000 இந்து வந்தாச்சு. எங்க இருந்தாங்கன்னு தெரியாது. இவங்க சுத்தி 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 எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, எல்லா காரையும் நிறுத்தி வச்சிருந்தாங்க. திடீரென்று 20,000 எங்க ஒளிந்து இருந்தார்கள் வந்தாச்சு. அப்போ உடனடியா திருமாவளவனுக்கு ஒரு அஜெண்டா, ஐயோ இந்துக்கள் ஒண்ணு சேர்றார்கள் பிரித்து விடு. அஜெண்டா கொடுக்கறது யாருன்னு நமக்கு தெரியாது, அது அவர் தான் சொல்லணும். உடனே நாங்கள் மத பாரம்பரியம் இங்கே திருப்பரங்குன்றத்துல இருந்து இங்கே ஷிஃப்ட் உங்களை. அப்போ இப்போ என்ன ஆகுது, இந்த பக்கத்தில் பாய்மார்கிட்ட பார்த்துட்டு பாரு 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 உனக்காக நான் குரல் கொடுத்தேன், நீ எனக்கு கொஞ்சம் காசு கொடு. இங்கே அரசாங்கத்தை பார்த்து பாரு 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 உனக்கு இனிமேல் பிரச்சனை வராது, நீ எங்க எனக்கு கொஞ்சம் காசு கொடு. நம்ம தலித் மக்கள்கிட்ட போய் பாரு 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 உனக்காக நான் கொடுத்தேன், நீ கொஞ்சம் காசு கொடு. ஐயோ, இதுக்கு பேர் ஒரு பழப்பாயா? இதெல்லாம் ஒரு பொழப்பாரே கேட்குறேன். திருமாவளவன் இதோட வேறு நல்ல பழப்பு நீங்கள் பழைக்கலாம் அப்படிங்கிறத திருமாவளவனுக்கு என்னுடைய அட்வைஸ். கொஞ்சம் நல்ல பொழப்பு எப்படி பொழைக்கலாம் அப்படின்னு ஒரு டாக்டரேட் பண்ணிட்டு அதை பாருங்க. அதான் நான் சொல்ல போறேன்.